பிரிட்டிஷ்காரர்கள் வந்துதான் நாம் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற்றுள்ளோமா என்பதற்கான சான்று. சிவில் இன்ஜினியரிங் தெரியாமல் தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய கோயில்களான மீனாட்சி அம்மன் கோவில், தஞ்சை பெரிய கோவில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் ஆகியவற்றை உருவாக்கியிருக்க முடியாது. கெமிக்கல் இன்ஜினியரிங் தெரியாமல் ரசவாதம் என்னும் படிப்பை படித்திருக்க முடியாது. மேற்கூரைகளில் படுத்துக்கொண்டே பல வர்ணங்களை தீட்டியிருக்கவும் முடியாது. மேத்தமெட்டிக்கல் தெரியாமல் ஜோதிடம், பஞ்சாங்கம் படைத்திருக்க முடியாது. நியூராலஜி தெரியாமல் நாடி ஜோதிடம் கண்டுபிடித்திருக்க முடியாது. பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாமல் கடல் கடந்து வாணிபம் செய்திருக்க முடியாது. மரைன் இன்ஜினியரிங் தெரியாமல் சோழர்கள் கடலில் பயணித்திருக்கவும் முடியாது. மற்றும் பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் என்ற படிப்பை தெரியாமல் தமிழ் இலக்கியங்களை படைத்திருக்க முடியாது. எக்ஸ்ப்ளோசிவ் இன்ஜினியரிங் தெரியாமல் குடைவரை கோயில்களை அமைத்திருக்க முடியாது. மெட்டல் இன்ஜினியரிங் தெரியாமல் மிகப்பெரிய ஆயுதங்களையும் உபகரணங்களையும் ஆபரணங்களையும் உருவாக்கியிருக்க முடியாது. என்ன சார், தலை சுற்றுகிறதா? இன்னும் எத்தனை எத்தனையோ அறிவியல் பெயர்களை கொண்ட துறைகளிலே தமிழர்கள் என்றோ முன்னோடியாக இருந்திருக்கிறார்.